பிஎஸ்என்எல்லை பொறுத்தவரைக்கும் நமக்கு ஃபோர் ஜி சரியாக கொடுங்கடா போதும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க டேட்டா ஃபைவ் ஜி பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஃபைவ் ஜிக்கான அப்டேட்டும் இந்த ரீசெண்டாக நேற்றுக்கு ஒரு நியூஸில் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதன்படி பிஎஸ்என்எல்லுடைய ஃபைவ் ஜி அப்படிங்கிறது பொங்கலுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஜான்வரிக்கு வந்துடும் வந்து அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு ஃபோர் ஜிக்கான ஒர்க் வந்து ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சு மோர் தென் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அது முடிச்சுட்டு ஃபோர் ஜி லான்ச் அப்புறமா ஃபைவ் ஜி வந்துடும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதே தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து ஃபோர் ஜிக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்டில் வரைக்கும் சொல்லிட்டு மட்டும்தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் பேக்ரவுண்டில் டிசிஎஸ் ஒர்க் பண்ணுறதுனால இவங்க சொன்னதை கண்டிப்பாக செய்வாங்க இந்த டைம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லுமே நைன் தௌசண்ட் மேற்பட்ட டவர்ஸை பில்ட் பண்ணியிருக்காங்க. அது ஃபோர் ஜி அண்ட் ஃபைவ் ஜியாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து ஃபோர் ஜி சிம் வாங்கிட்டு இருக்கீங்க, வாங்க போகிறீங்க அப்படின்னா ஃபோர் ஜி சிம்முக்கு பதிலாக இன்கேஸ் ஃபைவ் ஜி அவைலபிளாக சிம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபைவ் ஜி சிம்மையும் பை பண்ணிக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும். இன்கேஸ் ஃபியூச்சரில் நமக்கு யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பிஎஸ்என்எல்ல இப்போ சிட்டிஸில் மட்டும் தான் ஓரளவுக்கு ஃபோர் ஜி அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் சிட்டி விட்டு கொஞ்சம் ரூரல் ஏரியாவில் வில்லேஜ் ஏரியாவில் வந்துட்டீங்க அப்படின்னா சுத்தமாக நமக்கு ஃபோர் ஜிலாம் கிடைக்காது, டூ ஜி அப்படிங்கிறது தான் கிடைக்கும். இது நிறைய பேர் வந்து நீ பொய் சொல்கிற அப்படிங்கிற, ஐயோ நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன், பல வருஷம் நானும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் பிஎஸ்என்எல். ஸோ எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ், நான் எங்கெங்கே போன இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் வில்லேஜ் அப்படிங்கன்னா கண்டிப்பாக டூ ஜி அப்படிங்கிறதா கிடச்சிட்ருக்கு. டேட்டா அப்படிங்கிறதெல்லாம் அந்தளவுக்கு யூஸ் எல்லாம் பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்கு ஓடிபி சரி, இன்கமிங் கால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களால் பிஎஸ்என்எல்ல ஈஸியாக வந்து வந்துடும். அதனால் நீங்கள் ஒரு செகண்டரி சிம் வச்சுருக்கீங்க, அதுக்கு ரீசார்ஜ் பண்ணுற மற்ற நெட்ஒர்க்லேருந்து இது சேஞ்ச் பண்ணியிருக்குன்னா தாராளமாக சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, அது பெஸ்ட்டாக இருக்குது. பட் நீங்கள் டேட்டாக்காக ஸ்பெசிஃபிக்காக டேட்டா வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்கன்னா சிட்டியாக இருந்தால் ஒன்றும் இஷ்யூ கிடையாது, ஓரளவுக்கு நல்லதாக three G and four G கிடச்சிட்ருக்கு. But village சைடாக இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான், அதை நீங்கள் பார்த்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, சிம்மை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜிக்கான அப்டேட் லான்ச்சஸ் அப்படிங்கிறது எந்த ஒரு அப்டேட்டும் கிடையாது. இப்போதைக்கு ஃபைவ் ஜி அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.